அப்புறம் இவனுக்கு ஹைட்டும் இல்லை வெயிட்டும் இல்லை, கண்டிப்பாக இவன் வந்து லைஃப்பில் அச்சீவ் பண்ண மாட்டான், அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து என் காதில் விழுது. வெளியே கடன் வாங்கி தான் அந்த டயட்டுக்கும் சரி சப்ளிமெண்ட்டுக்கும் சரி ஃபுல்லாக வந்து செலவு பண்ணாங்க. மனசில் ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீலிங், நம்ம எதுக்காக வந்தோம், அப்புறம் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம். என்னோட அந்த பேக் பெயின், அப்புறம் என்னோடய தை எல்லாமே வந்து சிவியராக வந்து இன்ஜுரி ஆகிட்டு இருந்தது. சந்தேகமாகவே இருந்தது, கண்டிப்பாக நான் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃப்ளாக் மேலே போகும்போது என்ன அறியாமே அப்புறம் எனக்கே தெரியாமல் கண்டிப்பாக வந்து என் கண்ணில் அப்புறம் ஃபுல்லாக உடம்புல கூஸ் பம்ப்ஸ். நான் Sathish Kumar Sivalingam, Indian weight lifter. So என்னோடய மெயின் அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்டிங்கில் இதுவரை யாரும் பண்ணாது 2014 and 2018 Commonwealth கேம்ஸில் கன்சிக்யூட்டிவாக வந்து நம்ம 2 கோல்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு பின்னாடி வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்டை நான் சொல்கிறேன். ஸோ அப்பா வந்து ஆர்மி மேன். அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலி. ஸோ அவரால் வந்து அவரும் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவரும் ஒரு வெயிட் லிஃப்டர். ஸோ அவருக்கும் வந்து அந்த ட்ரைனிங் பண்ணணும், அப்புறம் அதுக்கு ஃபண்டை கொண்டு வரணும். அதே மாதிரி அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்கும் ஃபண்டு கொண்டு வரணும், அதே மாதிரி எங்களை பார்த்துக்கிறதுக்கும் ஃபண்டு கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களால அந்த டைமில் வந்து முடியாது. ஸோ அப்பா என்ன பண்ணார், அந்த டைமில் ஃபுல்லாக போய்ட்டு அவரும் ட்ரைனிங் பண்ணுறது இல்லாமல் இந்த எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா வேலூரில் சத்துவாச்சாரியில் அந்த பீடி தொழில்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து அப்போ வந்து பண்ணிகிட்டு இருந்தோம் ஃபுல்லாக. அப்பாவும் பண்ணிகிட்டு இருந்தார், அம்மாவும் பண்ணாங்க. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அப்பா வந்து ஒரு 2001 ரிட்டையர் ஆனார். அப்போ நம்ம எங்கள் ஊருக்கு வந்தோம் வேலூருக்கு. அப்போ வந்து ஃபுல்லாக பீடி தொழில் தான், அது மூலிமா தான் வந்து எங்களை படிக்க வச்சாங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸும் ஸ்டார்ட் பண்ண வச்சாங்க. ஸோ எனக்கு வந்து அப்போ 13 வயசு. அப்பா வந்து ஒரு கன்சிடர் பண்ணுறாரு, இது மாதிரி நம்ம இங்கே கொண்டு போகலாம் இவனை, இந்த வெயிட் லிஃப்டிங்கில் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த டைமில் எனக்கு வந்து எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, நான் வந்து வெயிட் லிஃப்டிங்கில் சேருவேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. பட் ஏதோ நான் அங்கே போனேன். பட் நான் அப்பா கூட நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கேன். அப்போது அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அவங்க சர்க்கிள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இவன் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கான், அப்புறம் இவனுக்கு ஹைட்டும் இல்லை வெயிட்டும் இல்லை, கண்டிப்பாக இவன் வந்து லைஃப்பில் அச்சீவ் பண்ண மாட்டான், அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து என் காதில் விழுது. அந்த விழுந்ததுக்கு அப்புறம் நான் வந்து கண்டிப்பாக ஒரு டிமோட்டிவேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டைமில் கொஞ்சம் ஆச்சு டிமோட்டிவேஷன். பட் நான் அகைன் சரி இவங்க இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம கண்டிப்பாக அந்த லெவலில் எதனா ஒரு அச்சீவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுத்தேன். முடிவு எடுத்துட்டு ஆனால் எனக்கு அந்த டைமில் எதுவும் தெரியாது, நான் வந்து என்ன பண்ண போகிறேன், என்ன அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போலேருந்து என்னோடய ஹார்ட் ஒர்க் இங்கே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. தென் ஃபுல்லாக ஃபேமிலி வந்து வெளியே கடன் வாங்கி தான் அந்த டயட்டுக்கும் சரி சப்ளிமெண்ட்டுக்கும் சரி ஃபுல்லாக வந்து செலவு பண்ணாங்க. ஸோ அந்த டைமில் என்னோடய ஃபர்ஸ்ட் அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன் நான் விளையாடுறேன். ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷனில் அந்த ஃபர்ஸ்ட் காம்படிஷன் வந்து என்னோடய காம்படிஷன் வந்து ஃபெயிலியரில் தான் முடியுது. ஸோ அப்போ என்னென்னா வீட்லேயே மனசை உடைச்சாங்க, அப்பாவும் மனசை உடைச்சிட்டாங்க. எனக்கும் வந்து ஒரு பயங்கரமாக ஒரு ஃபீல் ஆச்சு. சரி, என்ன ஃபர்ஸ்ட் காம்படிஷன் இதுமாரி ஆகுது, நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாமா இல்லை இதோட குவைட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டடீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்கள் அம்மா அப்பா அந்த டைமில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த தோல்வின்றது கண்டிப்பாக கிடைக்கும், ஸோ நீ வந்து அடுத்தது முயற்சி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் முயற்சி பண்ணேன், முயற்சி பண்ணேன், கண்டினியூஸாக வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். 2 இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணதில் என்னோட நான் ஃபர்ஸ்ட் ஜூனியர் நேஷனல் நான் சத்தீஸ்கரில் விளாட்னேன். அது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது, சத்தீஸ்கரில் விளாட்னேன். ஸோ யாருமே நானே கூட எதிர்பார்க்கல, அங்கே எனக்கு தெரியாது அது என்ன ஒரு சிஸ்டம், அப்புறம் எப்படி அந்த நேஷ்னல் லெவலில் ஒரு இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் விளையாடும் போது ஃபஸ்ட் டைம் வந்து tamilnadu லேருந்து ஒரு பையன் போயிட்டு ஜூனியர் நேஷ்னலில் கோல்டு மெடல், அப்புறம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாட்ச் அப்புறம் க்ளீன் அண்ட் ஜர்க்கில் வந்து ரெக்கார்ட் கிரியேட் பண்ணுறான். ஸோ என்னோடய ஃபர்ஸ்ட் வந்து தோல்வி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணேன். ரெக்கார்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்று, ஏன்னா வந்து குடும்பத்தில் ஆல்ரெடி பேக்ரவுண்டு கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஸோ அதனால் அந்த மெடல் மூலிமா வந்து நான் நம்ம ரயில்வேக்காக நான் வந்து அப்ளை பண்ணேன் நம்ம சென்னையில். ஸோ அதுவும் வந்து எனக்கு கரெக்டாக ஒரு 2011 when I was like 18 வயசு இருக்கும்போது எனக்கு அந்த ஜாபை வந்து கிடச்சிருது. ஸோ அந்த ஜாப் கிடச்சிது. ஸோ யோசித்தேன், சரி ஓகே ஜாப் கிடச்சிது, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் பண்ணலாமா இல்லை நம்ம ஜாபுக்கு போயிட்டு ஏர்ன் பண்ணலாமா? ஏன்னா இதுதான் ஒரு முக்கியமான மோட்டிவேஷனாக இருந்தது, அப்புறம் முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நம்ம வேலை வாங்கணும், வேலை வாங்கி நம்ம குடும்பத்தை வந்து நம்ம ஒரு நியூட்ரல் லெவலில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே போயிட்டு இருந்தது. பட் அந்த ஒரு இன்பிட்வீன் பீரியடில் நான் ட்ராவல் பண்ணேன், ஆஃபீஸ் டு வீடு, வீடு டு ஆஃபீஸ். அந்த டைமில் இப்போ ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் நம்ம பார்த்தோன்னா ஒரு மனசில் ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீலிங், நம்ம எதுக்காக வந்தோம், அப்புறம் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு அந்த 4 hour 8 hour ட்ராவலில் ஏகப்பட்ட விஷயங்கள் மனசில், நம்ம இவ்வளோ நாள் உடம்பு வந்து அதுக்காக தான் ரெடி பண்ணோம், பெருசாக அச்சீவ் பண்ண தான் ரெடி பண்ணோம், பட் இப்போவே இந்த மனசு இதுமாரி மாறி போச்சு, அந்த மாதிரி வந்து ஒரு தாட்லாம் தோணுச்சு. தென் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஆஃபீஸ் டைம் அதுவும் வந்து பார்த்துட்டு ஒரு மிட் நைட்டில் வந்துட்டு அப்புறம் இயர்லி மார்னிங் எழுந்து நான் தனியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். weightlifting பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கோ பார்ட்னர் இல்லாமல் வந்து ட்ரைனிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் எனக்கு எதனா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டைமில் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு 2 to 3 months வந்து கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். தென் என்னோடய ஃபர்ஸ்ட் காம்படிஷன் வந்தது. அதுதான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா நம்ம ஸ்டேட் லெவல் அப்புறம் இந்த நேஷ்னல் லெவல்லேருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் கொண்டு போகிற காம்படிஷன். ஸோ நான் அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதுலேயும் வந்து மெடல் வின் பண்ணி, கோல்டு மெடல் வின் பண்ணி நான் நேஷ்னல் ரெக்கார்ட்லாம் க்ரியேட் பண்ணேன். ஸோ அது மூலிமா எனக்கு என்னென்னா இங்கே கொண்டு போனாங்க, இந்தியன் நேஷ்னல் கேம்ப் கொண்டு போனாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த கேம்ப் வந்து நார்த் சைடு கேம்பில் வந்து ஃபுல்லாக எல்லாம் வந்து ஹிந்தி. அப்போ வந்து எனக்கு அந்தளவுக்கு ஒரு ஹிந்தி லாங்குவேஜ் வந்து பழக்கம் இல்லை. ஸோ அங்கேயே அகைன் ட்ரையல் வச்சாங்க, காம்படிஷன் ட்ரையல் வச்சாங்க. ஸோ அதுலேயே நான் வந்து சீனியர் லெவல்லாம் பண்ணுறதை விட நான் அதிகமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணேன். அதில் வந்து நம்ம இந்த நார்த் சைடு கோச்சுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ பிடிச்சி போட்டு அவங்க வந்து கண்டிப்பாக நீ வந்து லைஃப்பில் அச்சீவ் பண்ணுவடா, நீ வந்து கீப் கோயிங் கீப் கோயிங்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த 2011லேருந்து அந்த 2014 என்னோடய ஃபர்ஸ்ட் commonwealth games வரையும் நான் வந்து இதை தான் வந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ். 2014 commonwealth games கிளாஸ்கோவில் நடந்தது. ஸோ அதில் ஸ்நாச்சில் 149 கிலோ நான் வந்து ஸ்நாட்ச் அட்டன் பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸில் வந்து அந்த ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஸ்டாண்டர்டை வந்து நான் வந்து பிரேக் பண்ணிவிட்டு அந்த commonwealth games 2014 முடியும் போது ஒரு ரிவர்ஸ் பண்ணி பார்க்குறேன். பின்னாடி பார்க்கும்போது அந்த ஓவரால் commonwealth games ஒரு 14 டேஸ் நடக்கும். ஸோ அந்த 14 டேஸில் என்னது மட்டும் தான் வந்து ரெக்கார்டு வந்து க்ரியேட் ஆகிருந்தது. ஸோ அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அந்த வெயிட் லிஃப்டிங்க்கும் அப்புறம் எனக்கும் வந்து ஒரு ரீச் கிடச்சிது அந்த 2014இல். அப்படியே டோட்டலாக வந்து என்னோடய லைஃப் வந்து அப்படியே மாறி போச்சு 2014இல் அந்த காமன்வெல்த் கேம்ஸ்க்கு அப்புறம். ஸோ அப்படியே பேட்டர்ன் பார்த்திங்கன்னா 2015இல் அந்த காமன்வெல்த் கேம்ஸ் நான் விளையாடினேன். அதுக்காக வந்து எனக்கு அர்ஜுனா அவார்டு கொடுத்தாங்க 2015இல் நியூ டெல்லியில். ஸோ then அப்படியே 2016 ஒலிம்பிக் குவாலிஃபை அந்த பீரியட்லேயே வந்து 2016 வந்து ஒலிம்பிக் குவாலிஃபை பண்ணேன். ஸோ அந்த ஒலிம்பிக் குவாலிஃபை அந்த இன்பிட்வீனில் தான் எனக்கு வந்து இன்ஜுரி ஆச்சு. லைக் என்னோடய பேக் வந்து இன்ஜுரி ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதை மேனேஜ் பண்ணிவிட்டு நான் அதை குவாலிஃபை பண்ணி அந்த 2016இல் ரியோ டி ஜெனீரோவில் நடந்த அந்த ஒலிம்பிக் கேம்ஸில் நான் வந்து 11th position வந்து நான் செக்யூர் பண்ணேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் சரி நம்ம தான் ஒலிம்பிக் விளையாடியாச்சு, சரி நம்ம நிறைய பேர் சொன்னாங்க இதுமாரி ஒலிம்பிக் விளையாடியாச்சு, இதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லை, ஸோ வெயிட் லிஃப்டிங்கை விட்டுடு, மற்ற வேலையை பாரு, ஏன்னா இன்ஜுரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் ஹார்ட்டாக தான் இருந்தது. பட் then again நான் கொஞ்ச நாள் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தது. தென் அப்படியே அடுத்த காமன்வெல்த் கேம்ஸ் லைக் 2014இல் நடந்த மாதிரி 2018இல் வந்து ஒரு commonwealth games இருக்குது. ஸோ அதுக்காக நான் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தேன் ஃபுல்லாக. ஸோ இதில் தான் என்னென்னா இந்த 2018இல் அது ப்ரிப்பரேஷன் முன்னாடி என்னோடய அந்த பேக் பெயின் அப்புறம் என்னோடய தை எல்லாமே வந்து சிவியராக வந்து இன்ஜுரி ஆகிட்டு இருந்தது. சந்தேகமாகவே இருந்தது, கண்டிப்பாக நான் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஃபிசியோஸ் நிறைய டாக்டர்கிட்டலாம் வந்து கன்சல்ட் பண்ணோம். பட் அந்த அளவுக்கு வந்து ஏதோ ஒரு ரிசல்ட் கிடைக்கல. ஏன்னா அவங்களும் வந்து டைம் கேட்டாங்க, இதுமாரி it will take like ஒரு 10 to 15 days அதுமாரி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த நாளைக்கு எனக்கு காம்படிஷன்னா அது ஒரு 2 days 1 days before நான் போயிட்டு ஒரு ஃபிசியோ கிட்ட நான் ஒரு மீட் பண்ணி சார் இதுமாரி சொன்னேன். அவர் அந்த டைமுக்கு வந்து ஒரு டெம்பரரி டேப்பிங் மாதிரி ஒரு பண்ணி விட்டார். ஸோ டேப்பிங் மாதிரி பண்ணோன்னா ஒரு வித்தின் ஒரு 1 ஹவரில் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு 100%ல் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 40% தான் என்னோடய காலை வந்து என்னால் ரெண்டு காலுமே உணர முடிஞ்சுது. ஸோ நான் என்ன நினச்சேன், ஓகே அட்லீஸ்ட் நடக்க ஆகுது, நம்மளுக்கு வந்து இப்போது இது கிடச்சிருக்கு, வாய்ப்பு கிடச்சிருக்கு, நம்ம எதனா ஒரு ட்ரை பண்ணலாம். சரி, இந்த டைம் நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்காக 4 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கோம், இந்த எல்லா வழியும் நம்ம அந்த ஒரு செகண்ட் நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து அது க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லேயே கொஞ்சம் லைட்டாக அந்த எக்ஸசைஸ், அப்புறம் அந்த கோர் எக்ஸசைஸ். ஏன்னா என்னால் வெளியே போயிட்டு அந்த 20 கிலோ பார்பல் கூட தூக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு வீக்காக இருந்தது. ஸோ ரூம்லேயே எவ்வளோ முடியுமோ அது பண்ணிவிட்டு அந்த மைண்ட் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, அந்த மைண்ட் ட்ரைனிங்கும் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ மைண்ட் ட்ரைனிங்கில் நான் இவ்வளோ வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸ்டேஜுக்கு வந்தேன். ஸ்டேஜுக்கு வந்தோடனே கோச் சொன்னார், நம்ம ஒரு சேஃப் அட்டம்ப்ட் போட்டு போவோம், ஒரு சேஃப்டி அட்டம் லைக் 135 136 அப்படி போட்டுட்டு நம்ம அந்த காம்படிஷனில் வந்து நம்ம அந்த மெடல் டேலிக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஓகே சார் அப்படின்னு சொன்னேன். ஸோ then அவர் என்ன பண்ணார், போட்டு விட்டார். நான் போனேன். போயிட்டு லிஃப்ட் பண்ணோடனே அவரும் என் கோச்சே சொல்கிறாரு, இது மாதிரி இந்த அளவுக்கு ஈஸியாக உன்னை இந்த வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னேன். எனக்கும் அந்த டைமில் ஒரு பயங்கரமான எனர்ஜெட்டிக் ஆகிட்டு, சார் ஒரு சில்வர் மெடலுக்கு நம்ம போடலாம், ஏன்னா ப்ரான்ஸ் மெடல் வந்து இன்னும் ஒரு அட்டம்ப்ட் இருக்குது, சில்வர் மெடலுக்கு போடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ then அவரும் போயிட்டு அந்த கால்குலேஷனில் அந்த வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தார். 143 கிலோ போட்டார். போட்டவுடனே என்னாச்சு, அதையும் நான் லிஃப்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த ஸ்நாட்ச் ஈவெண்ட்டில் எனக்கு வந்து சில்வர் மெடல் இருக்குது. தென் என்னாச்சு, அவர் என்ன சொன்னார், சரி இப்போ உனக்கு கால் வந்து நல்லா இருந்தால் நம்ம வந்து கோல்டு மெடலுக்காக அட்டன் பண்ணலாம், இல்லைனா வேணாம், ஏன்னா இன்னும் 2 அட்டம்ப்ட்ஸ் வந்து இதாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அந்த 2 அட்டம்ப்ட்ஸில் நம்ம எதனா ஒரு அட்டம்ப்ட்ஸ் வந்து கோல்டு மெடலுக்காக நம்ம அட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சார் என்னால் 3 அட்டம்ப்ட்ஸ்லாம் என்னால் பண்ண முடியாது, ஸோ எனக்கு வந்து செகண்ட் அட்டம்ப்ட்லேயே நீங்கள் கோல்டுக்காக போட்டுருங்க, நான் வந்து அதை பண்ணிவிட்டு நான் பண்ண முடிஞ்சால் பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொன்னேன். அவரும் வந்து செகண்ட் அட்டம்ப்ட்லேயே என்னை நம்பி அந்த என்ன கோல்டு மெடல் வருமோ அந்த வெயிட்டை வந்து கொடுத்தாரு. ஸோ நானும் வந்து போயிட்டு லிஃப்ட் பண்ணேன். லிஃப்ட் பண்ணிவிட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல ரொம்ப ஈஸியாக நான் வந்து அதை லிஃப்ட் பண்ணி நான் வந்து அங்கே கோல்டை வின் பண்ணேன். அதெல்லாம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆச்சு. 10 மினிட்ஸில் ஃபுல்லாக என்னென்னா அந்த ஒரு மெடல் டேலியில் மெடல் இதில் செரமனியில் வந்து அந்த நம்ம இந்தியன் ஃப்ளாக் வந்து மேலே போகும். ஏன்னா இப்போ மெடல் இந்தியன் ஃப்ளாக் வந்து செகண்ட்லேயும் தேர்ட்லேயும் வந்தால் கண்டிப்பாக வந்து அங்கே அந்த நேஷ்னல் ஆந்தம் வந்து ப்ளே ஆகாது, அது கோல்டில் வந்தால் மட்டும்தான் ப்ளே ஆகும். ஸோ அதுவும் ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஸோ நான் அங்கே பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த நம்ம ஃப்ளாக் மேலே போகும்போது என்ன அறியாமே அப்புறம் எனக்கே தெரியாமல் கண்டிப்பாக வந்து என் கண்ணில் அப்புறம் ஃபுல்லாக உடம்புல கூஸ் பம்ப்ஸ், அப்புறம் கண்ணில் வந்து ஃபுல்லாக ஆனந்த கண்ணீராக தான் இருந்தது. எனக்கு கண்டிப்பாக அந்த ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு. நான் வந்து நிச்சயமாகவே நான் வந்து மெடல் வின் பண்ணியிருக்கேனா பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே பிலீவ் பண்ணுறதுக்கு. இந்த என்னோட இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா இத்தனை இந்த 2 commonwealth games தான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி இதுக்கு பிஹைண்ட் வந்து நிறைய வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஜேர்னி லைஃப் பார்த்தீங்கன்னா அந்த 2000 6 2007 தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதிலிருந்து இப்போ வரையும் தான் என்னால் இங்கே இவ்வளோ வர முடிஞ்சுது. ஸோ அந்த டைமில் நான் ஒரு இடத்துல சரி ஓகே என்னால் முடியல, நம்ம வந்து வேறு எதனா வேலை செய்யலாம், வேறு எதனா நம்ம படித்து நம்ம முன்னேறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக என்னால் பண்ணியிருக்க முடியாது. ஸோ இதே மாதிரி வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நல்லா இன்ஸ்பயர் ஆகி கண்டிப்பாக அந்த த்ரூவாக வரும்போது எதனா ஒரு விஷயம் நடந்து டிமோட்டிவேட் ஆகி அவங்க அந்த இடத்துல அதை வந்து விட்டுறாங்க. என்னோட கருத்து என்னென்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. என் ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா கூட எல்லா இடத்துலையும் ஒரு 2 வாட்டி நான் தோற்று போயிருப்பேன், ஆனால் நான் ஒரு வாட்டி ஜெயிச்சிருப்பேன். 3 வாட்டி கண்டினியூஸாக தோற்றுருப்பேன், ஆனாலும் ஒரு வாட்டி ஜெயிச்சிருப்பேன். ஸோ அந்த தோல்வியை வந்து நான் வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அதை வந்து மேலும் மேலே சரி நம்ம அடுத்த இதில் வந்து ஜெயிச்சு காமிக்கணும், அப்புறம் யார் என்னை தோக்கடிச்சாங்களோ அவங்கள வந்து நம்ம பீட் பண்ணி காமிக்கணும் அப்படி சொல்லிட்டு தான் நான் இதுவரையும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய அடுத்த இலக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வர ஒலிம்பிக்ஸு, அப்புறம் ஆல்ரெடி 2 commonwealth games வந்து யாரும் கண்டினியூஸாக கோல்டு வின் பண்ணலை. ஸோ என்னோடய அடுத்த இலக்கு பார்த்தீங்கன்னா 2022 வர அந்த commonwealth games, அப்புறம் ஏஷியன் கேம்ஸ், இதிலெல்லாம் கண்டிப்பாக மெடல் வின் பண்ணி ஒரு மறைக்க முடியாத ஹிஸ்ட்ரியை வந்து க்ரியேட் பண்ணணும் தான் எனக்கு ஒரு ஆசை. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.